Bhagyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி வந்து பாக்கியா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது பாக்கியா, ஏன்னா அந்த கணேஷ் வந்து அமிர்தாவை விட்டு கொடுப்பானான்றது எனக்கு தெரியல. தேவையில்லாமல் அவன்கிட்ட எதுக்காக பேசிக்கிட்டு, அமிர்தா நல்ல பொண்ணு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை. ஆனால் எழிலோட வாழ்க்கைக்கு அவ வந்து செட் ஆக மாட்டாளோன்னு தோணுது. ஏன்னா கணேஷோட குழந்தை தான் அமிர்தா கிட்ட இருக்க நிலா குழந்தை. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாடுறது தான் நல்ல விஷயம். ஒருவேளை இப்போ இல்லைன்னா கூட பின்னாடி நிலாவுக்கு உண்மை தெரிஞ்சா, ஏமா நீ அப்பா கூடவே சேர்ந்து வாழ்ந்திருக்கலாமே, எதுக்காக நீ அப்பாவை விட்டுட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை கேட்கும். இப்போவோ அமிர்தாவுக்கும் அவனும் ரெண்டு பேரும் ரொம்பவே அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கணேஷோட குழந்தை தான் நிலா, எழிலோட குழந்தை நிலா இல்லையே, அதை யாராலையும் மாற்ற முடியாது, அது உனக்கு புரியுதான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பாக்கியம் வந்து என்னத்த பேசுறீங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு அவங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு, ஆனால் இப்போ வரைக்கும் எழில் நிலா தான் ஏன் குழந்தைன்னு சொல்லிட்டு அவன் வாழ்ந்துட்டு இருக்கான்றாங்க. இது வேணும்னா நிஜ வாழ்க்கையில சாத்தியம் ஆகுமா சொல்லுன்னு சொல்லிட்டு பாக்கிய கிட்ட ஈஸ்வரி கேட்குறாங்க. இதுக்கு பாக்கியவால எந்த பதிலும் சொல்ல முடியாம திணறிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.